Hello friends, welcome to Mass Media. Mass Mediaல இன்னைக்கு கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட் thechennaisilksல இருக்கிற சாரீஸ் தான் பார்க்க போறோம். உங்களுக்கு 695 ரூபா சாரீ எல்லாம் வெறும் 395 ரூபா தான். உங்களுக்கு சாஃப்ட் சில்க் சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து கலந்துருக்கு. ஸோ உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட வர சாரீ கலெக்ஷன்ஸ் தான். நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இங்க வச்சிருக்காங்க. அதுல நம்ம 695 ரூபா சாரீ 395 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அந்த ஆஃபர் சாரீ கலெக்ஷன்ஸ் மட்டும் இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். இது பாருங்க, நல்ல ஒரு ப்ளூ கலர்ல, பீகாக் ப்ளூ கலர்ல கொடுத்துருக்காங்க. 395 ரூபா இந்த சாரீ ரேட்டு. நம்மளுக்கு 300 ரூபா சேவ் ஆகுது. இது வந்து பார்டர்லெஸ் சாரீ. உங்களுக்கு கான்ட்ராஸ்டா உங்களுக்கு வந்து பிளவுஸும் வந்துரும், பல்லுவும் வந்துரும். பாருங்க, இதுல வந்து நல்ல ஒரு நேவி ப்ளூ கலர்ல பிளவுஸ் வருது, பல்லுவும் வருது. பல்லு வந்து பாத்தீங்கன்னா நேவி ப்ளூ கலர்ல பிளைனா புட்டா டிசைன் போட்ட மாதிரி இருக்கும். அடுத்து பாருங்க, இந்த ஒரு கிரீன் கலரு, நல்ல ஒரு கிரீன் கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. அரக்கு பச்சை கலர் மாதிரி இருக்கு உங்களுக்கு பாக்குறதுக்கு. இதோட ரேட்டுமே உங்களுக்கு வந்து 395 ரூபா தான். சூப்பரா இருக்கு இந்த சாரீ பாக்குறதுக்கு. ட்ரெண்டியா இருக்கு உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இதோடதும் கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் உங்களுக்கு வந்து வந்துருங்க. நல்லா டார்க் கிரீன் கலர்ல உங்களுக்கு வந்து பிளவுஸ் வரும். பாருங்க, இதுதான் வந்து அந்த பச்சை கலரு. ரொம்ப சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு. இதுலயே புட்டா டிசைன் போட்ட மாதிரி பிளவுஸ் வருங்க. இதுலயே நிறைய கலர் இருக்கு. கலர் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இதுல கலர் காம்பினேஷன் நிறைய இருக்கு பாருங்க. யூனிஃபார்மா வேணும்னா கூட நீங்க எடுத்துக்கலாங்க. கலர் ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்குங்க. மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஏதாவது கலெக்ஷன்ஸ் இதுல பிடிச்சிருந்ததுன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கூட நீங்க வந்து பாத்தீங்கன்னா புக் பண்ணிக்கோங்க. ஆஃப் கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப சூப்பரா இருக்குங்க. செம சூப்பரா ட்ரெண்டியா வந்து கொடுத்துருக்காங்க. மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸ் பாருங்க, ரொம்ப சூப்பரா ட்ரெண்டியா வந்து கொடுத்துருக்காங்க. எல்லா கலெக்ஷன்ஸுமே ரொம்ப சூப்பரான கலர் காம்பினேஷனோட உங்களுக்கு வந்து வந்திருக்கு. செம்ம சூப்பரா ட்ரெண்டியா போயிட்டு இருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. பாக்குறதுக்குமே ரொம்ப யூனிக்கா இருக்கு. இந்த பேட்டர்ன்ஸ் எல்லாமே ரொம்ப யூனிக்கா கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்க வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான புது புது ஆஃபர்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை வந்து மறக்காம நீங்க வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இந்த மாதிரி அப்டேட் பண்ணிட்டே இருக்கோம் நம்ம. சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் கலர் காம்பினேஷனோட உங்களுக்கு வந்து வருது. பாருங்க, இந்த எல்லோ காம்பினேஷன் எல்லாமே வந்து 395 ரூபாய் தான். இது வந்து உங்களுக்கு வந்து சாஃப்ட் சில்க் சாரி மாதிரி வருதுங்க. கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் பல்லுவோட இருக்கு. இதுலயே நிறைய கலர் காம்பினேஷன் இருக்கு. காட்டுறேன் நான் ஒவ்வொன்றா. இதெல்லாமே வந்து லைட் ஷேடுல வந்து கொடுத்துருக்காங்க. இதுலயே வந்து பாத்தீங்கன்னா டார்க் ஷேட் இருக்கிறதும் இருக்கு. பாருங்க, இந்த மெரூன் கலர் சாரி எல்லாம் பார்டர்லெஸ் சாரி. இதுலயுமே கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் பல்லுவும் வந்துரும். நான் உங்களுக்கு காட்டுறேன் என்ன மாதிரியான பிளவுஸும் பல்லுவும் வருதுன்னு. எல்லா சாரியுமே உங்களுக்கு 395 ரூபா தான். இதுல பாக்குற எல்லா சாரியுமே உங்களுக்கு 395 ரூபா. இதோட பிளவுஸ் வந்து பார்க்கலாம். பிளவுஸ் கிரீன் கலர்ல வருதுங்க.
கிரீன் கலர்ல பல்லு கொடுத்துருக்காங்க. புட்டா டிசைன்ல பிளவுஸும் வந்து வருது. நல்லா சாஃப்டா இருக்கு இந்த சாரீ. இதுல நிறைய இருந்ததுங்க, எல்லாமே சோல்ட் அவுட் ஆனது போக கலெக்ஷன்ஸ் வந்து இவ்வளவுதான் மீதி இருக்கு. ஸோ பாக்குறதுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கு பாக்குறதுக்கு. ட்ரெண்டியா இருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ட்ரெண்டியா கொடுத்துருக்காங்க. ட்ரெண்டியான கலர் காம்பினேஷனோட உங்களுக்கு வந்து வருது. இந்த கிரீன் எல்லாமே காமிச்சேன் ஆல்ரெடி உங்களுக்கு. சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான் இந்த கிரீன் எல்லாமே உங்களுக்கு. செம சூப்பரான கலர் காம்பினேஷன் நிறைய வச்சிருக்காங்கங்க. பொங்கல் முடிஞ்சாலுமே நிறைய ஆஃபர் கலெக்ஷன்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. காட்டுறேன் ஒன் பை ஒன்னா உங்களுக்கு நான் காட்டுறேன் அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையும். இதெல்லாம் பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு. 395 ரூபா தான். அழகான கலர் காம்பினேஷனோட கொடுத்துருக்காங்க. இந்த மெரூன் கலர்லுமே கான்ட்ராஸ்ட் பிளவுஸும் பல்லுவும் வந்துருது பாருங்க. இதுதான் அதோட பல்லு. இதுலயே புட்டா டிசைன் வந்த மாதிரி இருக்கிறது பிளவுஸ் கொடுத்துருப்பாங்க. கலெக்ஷன் சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு. ட்ரெண்டியா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ். சூப்பரான கலர் காம்பினேஷன் நல்லா இருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸ். ரொம்ப சூப்பரா யூனிக்கான பேட்டர்னோட இருக்கு. இதுவுமே 395 தான். இது பாருங்க, நல்லா வந்து ஒரு பர்பிள் கலர்ல கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே எல்லோ கலரு, லெமன் எல்லோ கலர்ல உங்களுக்கு வந்து வருது. இதெல்லாமே கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நல்லா ட்ரெண்டியா இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் இந்த ரேட்டுக்கு மோர் தென் ஒர்த்து தான் உங்களுக்கு. ஒர்த்தான கலர் காம்பினேஷன்ல தான் வருது உங்களுக்கு. ஸோ தாராளமா நீங்க வந்து இதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு யூனிக்கான பேட்டர்னோட தான் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. கலர் காம்பினேஷனும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கு. கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ட்ரெண்டியாவே கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸ். நல்ல டார்க் கலரு, லைட் கலரு எல்லா கலெக்ஷன்ஸுமே கலந்து வச்சிருந்தாங்க. இதுலயே சாஃப்ட் சில்க் சாரி, இந்த மாதிரி சாரி எல்லாமே கலந்துருந்தது. கலெக்ஷன்ஸும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கா கொடுத்துருந்தாங்க. அதுவும் ரொம்ப அழகா இருந்தது. யூனிக்கான கலெக்ஷன்ஸ் பாக்குறதுக்குமே ரொம்ப அழகா இருந்தது.
நிறைய கலெக்ஷன்ஸ் இந்த மாதிரி நான் வந்து தொடர்ந்து அப்டேட் பண்ணிட்டே இருப்பேன். பாருங்க, பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்க டைரக்டா புக் பண்ணிக்கோங்க. டைரக்டா நீங்க வர்றதுனாலும் கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்கிற தி சென்னை சில்க்ஸ்க்கு வாங்க. இல்லாட்டி ஆன்லைன்லயும் பண்ணிக்கலாம். எல்லா சேலையுமே 395 தான். கலர் காம்பினேஷன் மட்டும் உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன். எல்லா சேலையுமே உங்களுக்கு 395ல தான் இருக்கு. சரிங்களா? கலர் மட்டும் காட்டுறேன், நீங்க பார்த்துட்டு எடுத்துக்கோங்க. இது பாருங்க, இந்த பிங்க் ப்ளூ எல்லாம் வந்து ரொம்ப அழகா இருக்கு. நல்ல ஒரு லைட் ஷேடுங்க, பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்குங்க. யூனிக்கான பேட்டர்னா இருக்கு. அதனாலேயே எனக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் ரொம்ப பிடிக்குது. இதெல்லாம் பாருங்க, வாடாமல்லி கலரு. எல்லா நிறைய பேர் வந்து இதுல எடுத்துட்டு இருந்தாங்க. எல்லாம் பிரிச்சு காட்ட முடியாது. கான்ட்ராஸ்ட் பிளவுஸும் பல்லு வரும் பார்டர் கலர்ல. ஏன் பிரிச்சு காட்டலன்னா எல்லாமே கட்டி வச்சிருக்காங்க. ஆஃபர் ரேட்ல கொடுக்குறங்காட்டி நம்ம வந்து பிரிச்சு காட்ட முடியாது. அதுதான் சாம்பிளுக்கு 1-2 காட்டுறேன். நீங்க அதனால பார்த்துட்டு இப்படியே வேணாலும் எடுத்துக்கோங்க. நீங்க வீடியோ கால் பண்ணி காட்ட சொன்னீங்கன்னா காட்டுவாங்க. நம்ம அதுக்கு வீடியோக்காக எல்லா சாரியும் பிரிச்சு போட முடியாது. சேல்ஸ் கேர்ள்ஸ் தான் பாவம், அவங்க மடிச்சு வச்சுட்டு இருக்கணும். அதுக்காக தான் எல்லாமே 395 ரூபா சாரி எல்லாமே உங்களுக்கு வந்து 695 எல்லாமே உங்களுக்கு 395 தான். டார்க் லைட் ஷேடு எல்லா கலருமே இருக்கு. இந்த கலர் எல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது பாக்குறதுக்கு. பேட்டர்னும் நல்லா கொடுத்துருந்தாங்க. யூனிக்கான பேட்டர்னா இருந்தது பாக்குறதுக்கே. இதுவுமே நல்லா இருக்குங்க பாக்குறதுக்கு உங்களுக்கு. இதெல்லாம் நல்ல கலர் காம்பினேஷன். ஸோ அடுத்த வீடியோ.